நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாய் இந்த ஆண்டின் லெந்து காலங்களை ஆண்டவரோடு கூட நாம் அனுசரித்து வருகிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்முடைய திருச்சபைகளிலே சிறப்பு பிரார்த்தனைகள், சிறப்பு ஆராதனைகள் உண்டு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதிகாலையிலே சில சபைகளிலே நற்கருணை ஆராதனைகள் உண்டு. இந்த நாட்கள் சிறப்பான நாட்களாய் குறித்து வைத்து கிராமங்களிலிருந்து நகரங்கள் வரை ஆண்டவருடைய பாடு மரணங்களை அதிகமாய் நாம் தியானித்து வருகிறோம். இந்த சூழ்நிலையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவர்களான நமக்கு அவர் கொடுத்திருக்கிற தியான தலைப்பு, எழுந்து கட்டுவோம் வாருங்கள். நெகேமியாவும் எஸ்ராவும் சேர்ந்து ஆண்டவருடைய ஆலயத்தை, மகிமையான அந்த பிந்தின ஆலயத்தை அவர்கள் மிக சிறப்பாய் கட்டி எழுப்பினார்கள். அந்த ஆலயம் கட்டப்பட்டது போலவே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வு என்கிற ஆலயமும் அது இடிந்து கிடக்கிறது. அதை மறுபடியும் எழுப்பி கட்ட வேண்டிய பொறுப்பு நம் ஒவ்வொருவர் கைகளிலும் இருக்கிறது. ஆகவே ஆண்டவருடைய ஆலயத்தை கட்டுவதற்கான பொறுப்பை கையில் எடுத்துக்கொண்ட நீங்களும் நானும் இந்த வருஷத்திலே மறுபடியுமாக நாம் எழுந்து கட்டி ஆண்டவருக்கு மகிமையாய், அவரால் அழைக்கப்பட்ட சந்ததியாய், அவருடைய பிள்ளைகளாய், இந்த தேசத்திற்கு சாட்சியாய், நற்செய்தியை அறிவிக்கிறவர்களாய் ஆண்டவர் நம்மை அவருடைய ஆலயமாய் திருச்சபையாய் மாற்ற விரும்புகிறார். அலங்கம் முதலாவது கட்டப்பட வேண்டும் என்று போன வெள்ளிக்கிழமை நம்ம தியானித்தோம். அலங்கம் தான் பாதுகாப்பு, சுற்று மதில், காம்பவுண்டு சுவர். அதை வேதம் சொல்லுகிறது, உன்னுடைய ரட்சிப்பை மதில் என்று சொல். அப்போ ஒரு மனிதனை மதில் போல இருந்து காப்பாற்றுகிறது, எதிரிகள் உள்ளே வர முடியாதபடி பாதுகாக்கிறது நம்முடைய ரட்சிப்பின் அனுபவம் அரண். ஆனால் அந்த ரட்சிப்பை நாம் இழந்து போனவர்களாய்த்தான் இன்றைக்கு திருச்சபை இருக்கிறது. கடந்த வாரம் நம்ம தியானித்தோம். இந்த வாரத்தில் நம்முடைய மதில்களை நாம் பலப்படுத்த வேண்டும். இந்த ரட்சிப்பின் அனுபவம் ஆகிய இந்த அலங்கம் கட்டப்படுகிற நாட்களிலே நெகேமியாவுக்கு சில பிரச்சனைகள் வந்தது. சன்பல்லாத், தொபியா என்று இரண்டு பேர், ரெண்டு கூட்டத்தார் இந்த அலங்கத்தை பார்த்து கேலி செய்தார்கள். ஒரு சின்ன மிருகம் அது மேல் ஏறி வந்தால் கூட இந்த அலங்கம் இடிந்து விழுந்து விடுமே என்று பரிகாசம் பண்ணினார்கள். மாத்திரமல்ல, இந்த வேலைக்கு எதிர்த்து நின்றார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளாக நீங்கள் ஒவ்வொருவரும் மாறுவதற்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிரி இருக்கிறார். பிசாசு தான் அந்த எதிரி, சாத்தான் தான் அந்த எதிரி. கண்ணுக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய ரட்சிப்பு என்னும் இந்த அலங்கம் கட்டப்படுகிற அந்த காலங்களிலே இந்த ரட்சிப்பு என்கிற இந்த அலங்கத்தை குறித்து நமக்கு இருக்கிற நம்பிக்கையை உடைத்து விடுகிற எண்ணங்களை இந்த சாத்தான் கொண்டு வருவான். அது என்ன ரட்சிப்பு? அது நம்மளை பாதுகாத்துருமா? இப்படியெல்லாம் பல காரியங்கள். நெகேமியா ஒரு காரியம் செய்தார். இவ்விதமான எதிர்ப்புகளை தாண்டி நம்பிக்கையிலே நாம் உறுதியாய், விசுவாசத்திலே உத்தமமாய் நாம் நிற்க வேண்டுமானால், இந்த அலங்கத்தை வெற்றிகரமாய் கட்டி முடித்து இந்த நகரம் பாதுகாக்கப்பட வேண்டுமானால், நெகேமியா செய்த அடுத்த காரியம், தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து அவர் ஜெபித்தார். புதிய ஏற்பாட்டிலே நாம் யாரோடு ஐக்கியமாய் இருக்க வேண்டும் என்று யோவான் அப்போஸ்தலன் எழுதுகிறார். அவர் சொல்லுகிறார், எங்களுடைய ஐக்கியம் பிதாவாகிய தேவனோடும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. நம்முடைய ஐக்கியம் பிதாவாகிய தேவனோடும் குமாரனாகிய கிறிஸ்துவோடும் அவருடைய அப்போஸ்தலர்களோடும் இருக்க வேண்டும், அவருடைய சொந்த ஜனங்களோடு இருக்க வேண்டும். ஆகவேதான் தாவீது சங்கீதத்தை எழுத ஆரம்பிக்கிற அந்த முதல் சங்கீதத்திலே அவர் சொல்லுகிறார், நீ யாரோடு ஐக்கியம் கொள்ளக்கூடாது என்று அவர் சொல்லித்தான் எழுதுகிறார். துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இருந்து நீ வேதத்தில் பிரியமா இருக்கணும், இரவும் பகலும் அதை தியானிக்கணும், அதெல்லாம் சரி. ஆனால் அதுக்கு முன்பு உன்னுடைய ஐக்கியத்தை குறித்து நீ கவனமாக இருக்கணும். இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வருகிற ஒவ்வொரு வாலிபனும் ரட்சிக்கப்பட்ட உடனே அவன் தன்னுடைய ஐக்கியத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுவரை அவன் பரியாசக்காரர்களோடு ஐக்கியமாய் இருந்திருப்பான், பாவிகளோடு ஐக்கியமாய் இருந்திருப்பான். அவனுக்கு ஆலோசனை கொடுக்கிற அவனுடைய சம வயது எல்லாம் துன்மார்க்கமான ஆலோசனை கொடுப்பார்கள். இப்போ ஒரு மனிதன் ஆண்டவருக்குள்ளே வரும் பொழுது ஆண்டவர் கொடுத்த அந்த ரட்சிப்பை அவன் பலப்படுத்தி அது மூலமாய் அவன் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமானால் அவனுடைய ஐக்கியம் மாற்றப்பட வேண்டும். ஆண்டவருக்குள் வந்த பிறகும் பழைய தொடர்புகள், பழைய ஐக்கியம் அதை வைத்துக்கொண்டே நம்ம வாழக்கூடாது. அது நம்முடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கிவிடும். நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு சரியானதுதான், நல்ல பாதுகாப்பு தான். ஆனால் அந்த பாதுகாப்பு அரண்ல விரிசல் விழுந்து அந்த மதில் மறுபடியும் இடிந்து விடும். அதற்கு முதல் காரணம் நம்முடைய ஐக்கியம், கூட்டுறவு. யாரோடு ஐக்கியம் வைத்திருக்கிறோம்? அந்த ஐக்கியத்தை இன்று வரை நம்மால் பாதுகாக்க முடிகிறதா? ஆகவே நாம் இந்த லெந்து காலங்களிலே நம்மோடு கூட ஜெபிப்பதற்கும் உபவாசிப்பதற்கும் நம்மை போலவே ஆண்டவருடைய பாதுகாப்பு தேவை, ஆண்டவருக்குள்ளாக என் சரீரமாகிய ஆலயம் மறுபடியும் கட்டப்பட வேண்டும் என்று வாஞ்சிக்கிற விரும்புகிற ஒரு சில நண்பர்களை நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள். ஐக்கிய ஜெபம் அதற்கு பெயர். இதை உருவாக்கத்தான் திருச்சபையிலே ஆண்கள் ஐக்கிய சங்கம், பெண்கள் ஐக்கிய சங்கம், வாலிப ஆண்கள் கூடுகை, வாலிப பெண்கள் கூடுகை, அப்புறம் ஓய்வு நாள் பாடசாலை சிறுவர்களுக்கு, சிறுவர்களிலிருந்து பெரியவர்கள் வரை திருச்சபையிலே அவருடைய தனித்தனி ஏஜ் குரூப்பாய் பிரித்து தனித்தனி ஒரு சின்ன சின்ன குழுவாய் ஏன் இந்த திருச்சபையிலே நடத்துகிறார்கள் தெரிகிறதா? இன்றைக்கு அது வேற மாதிரி நடந்துகிட்டு இருக்கலாம். ஆனால் நோக்கம் இதுதான். ஆலயத்துக்கு வருகிற ஒவ்வொருவரும் அரசாங்கத்திலே ஒவ்வொரு வேலையிலே இருப்பார்கள், வேறு வேறு அலுவலகங்களில் வேலை பார்ப்பார்கள், அல்லது சொந்த தொழில் செய்வார்கள், அல்லது விவசாயிகளாக இருப்பார்கள், அல்லது கூலி வேலை செய்கிறவர்களாக இருப்பார்கள், பெண்கள் வீட்டில் அடுப்பினடியில் இருக்கிறவர்களாக இருப்பார்கள். ஆலயத்துக்கு வருகிற ஒவ்வொரு மனிதனும் புற உலகத்திலே 6 நாளும் வேற வேற மனிதர்களோடு வாழ வேண்டியிருக்கிறது, வேலை செய்ய வேண்டியிருக்கிறது, ஒன்றாய் பழக வேண்டியிருக்கிறது.
அங்கே தவறுகள் நடக்க வாய்ப்புண்டு. நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு, நாம் பெற்றுக்கொண்ட அந்த அலங்கம், அரண், பாதுகாப்பு அரண் இடிந்து விழ வாய்ப்புண்டு. ஆகவேதான் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு வந்து ஆராதனை பொதுவாக எல்லாருக்கும் ஆராதனை முடிந்த பிறகு ஒரு பக்கம் ஆண்கள் ஐக்கிய சங்கம், ஒரு பக்கம் தாய்மார் கூட்டம், ஒரு பக்கம் வாலிப பெண்கள், ஒரு பக்கம் வாலிப ஆண்கள், மறு சிறுவர்கள் சிறுமிகள் சேர்ந்து ஓய்வு நாள் பாடசாலை தனித்தனியாய் ஏன் நடத்துகிறோம்? இந்த ஐக்கிய ஜெபந்தான் நம்மை பாதுகாக்கும். மிக முக்கியமான டூல் அது. நம்முடைய ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? இன்னைக்கு நிறைய வாலிபர்கள் ஆலய ஆராதனை முடிந்த உடனே உடனடியாக இடத்தை காலி செய்து போய் விடுகிறார்கள். வாலிபர்கள் கூட்டத்தில், யூத் மீட்டிங்கில் ஆண்களுடைய எண்ணிக்கை மிக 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 குறைவாய் இருக்கிறது. ஆண்கள் அதே போல, பெண்கள் அதே போல. ஆலயத்திற்கு ஆராதனைக்கு எல்லாரும் அட்டன் பண்ணிடுறோம். ஆனால் அது முடிந்த பிறகு நடக்கிற இந்த தனித்தனி கூடுகை தான் மிக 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 முக்கியமானது. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வை பூஸ்ட் பண்ணக்கூடியது. ஆனால் நாம் அதிலே கலந்து கொள்வதில்லை. ஆனால் அதிலே நாம் இருப்பதில்லை. ஒருவேளை இன்றைக்கு திருச்சபையினுடைய நிலைமை எல்லாம் தலைகீழாய் மாறி போய் அது வித்தியாசமாய் இருக்கிறது. ரட்சிப்பின் அனுபவம் இல்லாமல் இன்றைக்கு வாலிபர் சங்கம் கூடுகிறது. ஆனால் ஆண்டவரை மெய்மனதோடு ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதர்களும் தன்னை ஒத்த அதே எண்ணங்கள் கொண்ட மனிதர்களோடு சேர்ந்து ஒரு ஐக்கிய ஜெபம் இருக்கணும். தானியேல் நண்பர்களோடு சேர்ந்து ஜெபித்தார். ரகசியங்கள் வெளிப்பட்டது. சேர்ந்து 2 3 பேர் 4 பேர் சேர்ந்து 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 நாம் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபம் நம்முடைய ஆவிக்குரிய அரணை பலப்படுத்துகிறது. ஒரு ஐக்கியமாய் நாம் இருக்கணும். அதனால தான் இயேசுநாதர் ஊழியத்துக்கு வந்த பொழுது அவர் தனியாய் ஊழியம் செய்ய முடியும். அவருக்கு அத்தனை ஆற்றல் உண்டு. அவருக்கு யாரும் உதவியெல்லாம், அவருக்கு இந்த சப்போர்ட்லாம் தேவையில்லை. ஆனாலும் 12 ஊழியர்களை தன்னோடு வைத்திருந்தார். 12 பேர் உள்ள ஒரு குரூப், அதில் ஒரு 3 பேரை பிரத்யேகப்படுத்தி இருந்தார். அவருடைய அந்தரங்கங்களை வெளிப்படுத்தி ஜெபிக்க, அவரோடு சேர்ந்து ஜெபிக்க பேதுரு, யாக்கோபு, யோவான், இயேசுநாதர், இந்த 4 பேரும் தான் தனித்திருப்பார்கள். ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிற முன்மாதிரியான வாழ்க்கை.
நம்மை அதிகமாய் நேசிக்கிற, ஆவிக்குரிய ரீதியாய் நேசிக்கிற, நம்மோடு கூட ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஒரே சிந்தனையோடு இருக்கிற ஒரு சில சகோதரர்களோடு நாம் இணைந்து பீரியாடிக்கலாக ஜெபிக்கிற பழக்கம் நமக்கு இருக்க வேண்டும். அது இல்லாவிட்டால் ஆவிக்குரிய வாழ்விலே பல இடைஞ்சல்கள். அதைத்தான் வேதம் சொல்கிறது, ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். ஆலோசனைக்காரர்கள் உண்டானால் அங்கே சுகம் உண்டாகும். இன்னைக்கு பெரிய பெரிய ஸ்டார் ஊழியர்கள் ஏன் விழுந்து போகிறார்கள்? பெரிய பெரிய ஊழியர்கள் அவர்கள் ஏன் விழுந்து போகிறார்? ஐக்கியம் இல்லை. அவர்கள் யாரோடு சேர்ந்து ஜெபிப்பார்கள்? பாவம், அவருக்கு யார் ஆலோசனை கூற முடியும்? அவர் தன்னை எல்லாரையும் விட பெரிய ஊழியராய், ஒரு ஹீரோவாய் வைத்துக் கொண்டார். தனி அறையிலே தன்னை பூட்டிக் கொண்டார். அவருடைய வயது ஒத்த உண்மையான ஆட்கள் எங்கே? அவர்களோடு ஐக்கியமாய் ஜெபித்தால் தான் அந்த மனிதன் தப்ப முடியும், எவ்வளோ பெரிய ஊழியக்காரர்களாக இருந்தார். அதனால தான் அநேகருடைய ரட்சிப்பிலே விரிசல் விழுந்து, அநேகருடைய அலங்கம் இடிந்து விழுந்து, பாதுகாப்பில்லாமல் இந்த நம்முடைய ஊழிய தலைவர்கள் அங்கே விழுந்து போகிறார்கள் ரகசிய பாவங்களிலே. ஐக்கியமாய் ஜெபிக்க. தானியேல் அவ்வளோ பெரிய மனுஷன், அவ்வளோ தரிசனம் பார்க்கிறவர், கர்த்தரோடு வாழ்ந்து கொண்டிருந்த மனிதர் தானியேல். அவருக்கு ஒரு 3 நண்பர்கள் இருந்தார்கள். ஒரு ராஜா இருக்கிறார், திருக்குறள்ல வாசிக்கிறோம். அந்த ராஜாவை நேருக்கு நேர் கண்டித்து அந்த ராஜாவின் மேல், அந்த ராஜாங்கத்தின் மேல், அந்த தேசத்தின் மேல் அன்பு வைத்து இடித்து கூறுகிற அமைச்சர்கள் இல்லாவிட்டால் அந்த ராஜாவே சீர்கெட்டு போவார். ஒரு தேசத்தின் ராஜா, அவனுக்கு ஆலோசனை சொல்ல ஒரு கூட்டம் உண்மையான மக்கள் வேண்டும். உண்மையான ஜனங்களை நாம் தெரிந்தெடுக்க வேண்டும். அதனால தான் யோவான் அழகா எழுதினாரு, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறார். ஏனென்றால் அவர்கள் நம்மை தவறாய் வழிநடத்த மாட்டார்கள். நம்முடைய ஐக்கியத்தை குறித்து கவனமா இருங்க. நெகேமியா தனியா இந்த வேலையை செய்யலை. நெகேமியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த நல்ல வேலைக்கு அவர்கள் தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். ஒரு குரூப் ஆஃப் பீப்புளா அந்த வேலையை செய்ய வந்தார்கள். ஒரு குழுவினராய் அங்கே அவர்கள் வேலை செய்தார்கள். நம்முடைய வேதம் சொல்லுகிறது, ஒண்டியாய் இருந்து விழுகிறவனுக்கு ஐயோ, கூட ஒருத்தன் ஹெல்ப்புக்கு இருந்தா கூட கை தூக்கி விடுவானே. அதனால தான் ஆண்டவர் 70 சீசர்களை எக்ஸ்ட்ராவா ஊழியக்காரர்களாக வைத்திருந்தார். அந்த 70 பேரை கிராம ஊழியத்துக்கு அனுப்பும் பொழுது ரெண்டு ரெண்டு பேராய் அனுப்பினார். ஏன் சிங்கிளா அனுப்பலை? சிங்கிளா அனுப்புனா ஒரே நாளில் 70 கிராமம் சந்திக்கப்படும்ல. ஆனால் அவர் ரெண்டு ரெண்டு பேரா 35 கிராமம் தான் சந்திக்கப்படும். பரவாயில்ல பரவாயில்ல, இவங்க ரெண்டு ரெண்டு பேரா இருக்கணும், இல்லைன்னா விழுந்து போயிடுவாங்க. ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாய், ஒருவருக்கொருவர் ஜெப உதவியிலே அப்ப ரட்சிக்கப்பட்டு ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று நம்முடைய உள்ளான அந்த அலங்கம் கட்டப்பட்ட இந்த சூழ்நிலையில ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் அந்த சுத்து காம்பவுண்டுக்குள்ளே தான் நம்ம இருக்கிறோம், பாதுகாப்புக்குள்ளே இருக்கிறோம். அந்த பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டியது நம்முடைய வேலை. அதற்கு நாம் ஐக்கியமாய் ஜெபிக்க வேண்டும். இந்த லெந்து காலங்களிலே சில சபைகளிலே தாய்மார்கள் ஒரு அருமையான வேலை செய்வார்கள். திங்கட்கிழமையிலிருந்து ஒரு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை வரைக்கும் சபையில் உள்ள தாய்மார்கள் ஒரு 5-6 பேர் சேர்ந்து ஒவ்வொரு வீடு அவங்க திருச்சபையை சார்ந்த ஒவ்வொரு வீட்லையா போய் ஜெபம் நடத்துவாங்க. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போவாங்க. ஒரு 4-5 அம்மாமார் வருவாங்க. வந்து ஒவ்வொரு வீட்லேயும் அவங்க முழங்கால் போட்டு 2 பாட்டு பாடி அந்த வீட்டாருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு அந்த பிரச்சனைக்காக கண்ணீரோடு அவர்கள் ஜெபிப்பார்கள். இதிலிருந்து காலங்களை திருச்சபை இப்படியெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. இது எல்லாமே ஆவிக்குரிய ரீதியாய் உருவாக்கப்பட்டது. இன்று வரை இந்த ஜெபங்கள் ஆவிக்குரிய ரீதியாய்த்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஜெபங்களை நாம் விட்டுவிடக்கூடாது. கூடி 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 நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த 40 நாட்களிலே நமக்கு எத்தனை நாள் முடியுமோ அத்தனை நாளும் ஆண்டவருடைய பாதத்திலே அதிகமாய் நாம் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய நண்பர்களோடு சேர்ந்து நம்முடைய அரணை பலப்படுத்துகிறவர்களாய் நீங்களும் நானும் மாற வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அரண் இந்த பாதுகாப்பு அரணை பலப்படுத்தும்படிக்கு ஒரே சிந்தனை. பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது பவுல் அழகாக சொல்வார், ஏயோதியாளுக்கும் சிந்திகேயாளுக்கும் சொல்லுகிறேன், கிறிஸ்துவுக்குள் ஒரே சிந்தனையாயிருங்கள். ஒரே சிந்தனையாய் இருக்கிற நண்பர்களை சேர்த்து கொள்ளுங்கள். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல் போல நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளோடு சேர்ந்து ஜெபிக்கிற பழக்கத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, என்னோடு கூட ஐக்கியமாய் ஜெபிப்பதற்கு எனக்கு ஜெப கூட்டாளிகளை தார். என்னோடு சேர்ந்து ஜெபிப்பதற்கு, ஒரு மனம் ஒற்றுமையோடு ஜெபிப்பதற்கு, நீ நான் என்கிற போட்டி பொறாமை இல்லாமல் ஒரே மனமாய் ஜெபிப்பதற்கு எனக்கு ஆட்களை தாரும் ஆண்டவரே. நான் எழுந்து கட்டுகிற இந்த பணியிலே நான் சோர்ந்து போய்விடாதபடி, என்னுடைய பாதுகாப்பு அரணை நான் பலப்படுத்திக் கொள்ளும்படி ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிப்போமா? நீங்கள் மன்றாடுதலோடு ஜெபியுங்கள். ஆண்டவர் ஏற்ற நபர்களை உங்களுக்கு தருவார். அவர்களோடு சேர்ந்து ஜெபியுங்கள். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு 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 உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்தும். Thank you Lord, thank you Father, wonderful God. நன்றி ஆண்டவரே. எங்கள் பாதுகாப்பு அரணை நாங்கள் பலப்படுத்த ஜெப கூட்டாளிகளை எங்களுக்கு தாரும். எங்களுடைய ஐக்கியம் உம்மோடு இருக்கிற ஐக்கியமாக இருக்கட்டும். ஜெப நண்பர்களை தாரும். உம்மோடு கூட இணைந்து நாங்கள் ஜெபிப்பதற்கு, எங்களுடைய சோர்வுகள் மாற்றப்படுவதற்கு, எதிர்த்து வரும் அவமானங்கள், கேலி கிண்டல்களை எல்லாம் நாங்கள் மிகச் சரியாக எதிர்கொள்வதற்கு எங்களுக்கு ஒரு நல்ல ஜெப ஐக்கியத்தை நாங்கள் இருக்கிற திருச்சபையிலே நீர் எங்களுக்கு உருவாக்கி தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.